கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிட கட்டுமான பணியினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்த அமைச்சர் எ.வ.வேலு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரம் தேசிய நெடுஞ்சாலை அருகாமையில் முப்பத்து ஐந்து புள்ளி பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடியே நாற்பத்தி ஓர் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆட்சியர் அலுவலக கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஆட்சியர் அலுவலக அறை, கூட்டரங்குகள், சிஇஓ அலுவலகம் உட்பட அரசின் அனைத்து துறைகளின் மாவட்ட அலுவலகங்களும் எட்டு தளங்களில் அமைக்கப்படுகிறது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுமான பணிகளின் திட்ட வரைபடம், பணி நடைபெறும் இடம், கட்டுமான பொருட்களின் தரம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து ஒவ்வொரு தளங்களாக நேரில் சென்று அமைச்சர் எ.வ.வேலு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் ஒரு சில மாற்றங்களை மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுமான பணி ஒப்பந்த காலத்திற்கு முன்னதாக வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் முடிவடையும் என்றும், கட்டுமான பணிகள் தற்போது அறுபத்து ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும், கட்டுமான பணிகள் நிறைவுற்ற பிறகு முதல்வரின் இசைவு பெற்று முதல்வரின் திருக்கரங்களால் ஆட்சியர் அலுவலக கட்டிடம் திறந்து வைக்கப்படும் என தெரிவித்தார்.
முடிவு செஞ்சோம். ஆனாலும் வந்து பத்திரிகையாளருக்கு ஒரு அறை, அதே மாவட்ட பஞ்சாயத்து தலைவருக்கு அலுவலகம், அதே போன்று ஏடிஎம் இங்கே வங்கியினுடைய இந்த ஏடிஎம் இங்கே வைக்கிறதா இருக்கிறோம், தபால் அலுவலகம், அதே போன்று ஒரு டிஸ்பென்சரி, இ சேவை மையம், கூட்ட அரங்கம், காணொலி கூட்ட அரங்கம், கலந்தாய்வு அறை, பேரிடர் மேலாண்மை கட்டுப்பாட்டு அறை, பாஸ்போர்ட் அலுவலகம், அதனை ஒட்டி தீயணைப்பு துறை, நூலகம், உடற்பயிற்சி கூடம் என்று இப்படி பல்வேறு அரசு அலுவலர்களுக்கு வேண்டியதை இதில் நாங்கள் செய்திருக்கிறோம். இது ஒன்றன் பின் ஒன்றாக இவை செய்து முடிக்கப்பட்டு நான் சொன்னதை போல் அண்ணா பிறந்த நாளான பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த கட்டடம் முழுமை பெறும். முதலமைச்சருடைய இசையை பெற்று இந்த கட்டடம் திறந்து வைக்கப்படும்.
இரநூறு தொகுதிகளில் வெல்வோன்னு முதல்வர் பகல் கனவு காண்றாரு. அதிமுக வந்து இரநூறு தொகுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.